சம்பவம் மட்டும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே மதுரைக்கு மட்டும் இந்த புலனாய்வு அல்ல, மிச்சமுள்ள முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் உள்ள வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றனவா, அவை வைக்கப்பட்டிருக்கிற அறைகள் சீலிட முத்திரையிடப்பட்டிருக்கின்றனவா என்பது குற்றங்கள் வைக்கப்பட்டிருக்கிற அறைகள் அவை முத்திரையிடப்பட்டு பூட்டப்பட்டிருக்கின்றனவா என்பது குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டும். அது குறித்து விரிவான அறிக்கையை இரண்டொரு நாளில் தலைமை தேர்தல் அதிகாரி வெளிப்படையாக பத்திரிகையாளர்களிடையே அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் இப்படி சம்பவம் நடந்திருக்குமா என்கிற சந்தேகம் இப்பொழுது எழுகிறது. இது ஏதோ ஒரு திட்டமிட்ட சதி முயற்சியாக தெரிகிறது. ஆளும் கட்சிகள் இரண்டு கட்சிகள் ஒரே அணியில் இருப்பதால் அதிகாரிகள் அனைவரும், தேர்தல் ஆணைய அதிகாரிகள், மாவட்ட ஆட்சி நிர்வாக அதிகாரிகள் ஆளும் கட்சி தரப்புக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் என்பது தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெளிப்படையாக தெரிந்தது. இப்போது எண்ணிக்கைக்கு முன்னால் அவர்கள் முழுமையான ஒத்துழைப்பு நல்க முயற்சிக்கிறார்கள் என்பது மதுரையிலே வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. எனவே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் இது தொடர்பான ஆய்வை நடத்த வேண்டும், அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், இப்ப தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து தேர்தல்.